Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
V I T Engineering Entrance Examination twenty twenty-six. Applications live now. Visit vit dot V I T dot A C dot in.
ISRO தலைவர் Narayanan திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். தேவஸ்தான அதிகாரிகள் அவருக்கு பிரசாதம் வழங்கினர். ISRO சார்பில் விண்ணில் ஏவப்படும் அமெரிக்க செயற்கைக்கோள், Gaganyan, சந்திரயான் நான்கு திட்டங்கள் குறித்து Narayanan விளக்கினார்.
இருபத்தி நாலாம் தேதி காலையில் வந்து நம்ம வந்து G S L V M L V M three rocket மூலம் ப்ளூ பேர்ட் ரெண்டுங்கக்கூடிய தொலை தொடர்பு அமெரிக்காவுக்கு சொந்தமான செயற்கைக்கோளை ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து நம்ம விண்வெளிக்கு அனுப்புவதற்கு திட்டம் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒன்பதாவது எல்விஎம் த்ரீ வந்து ஒன்பதாமத்த லான்ச் ஆகும். மூணாமத்த ஃபுல்லி கமர்ஷியல் லான்ச். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி தான் நம்ம முத முத ஒரு சின்ன டைனி ராக்கெட், சின்ன ராக்கெட் இந்தியாவிலிருந்து அனுப்பணும். அந்த ராக்கெட்டை தந்தது வந்து அமெரிக்காவாகும். அந்த காலகட்டத்தில் நம்ம பார்த்தீங்கன்னா அந்த வளர்ச்சி அடைந்த நாடுகளை கம்பேர் பண்ணும்போது நம்ம வந்து ரொம்ப ஒரு அறுபது வருஷத்துக்கு பின்தங்கிய நிலையில இருந்தோம். அந்த நிலையிலிருந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மிகவும் எடை உள்ள ஆறாயிரம் கிலோகிராம் எடை உள்ள அமெரிக்கா தயாரித்த ஒரு தொலைத்தொடர்பு செயற்கைக்கோளை நமது ஏவூர்தி மூலம் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து விண்வெளிக்கு வந்து அனுப்புகிறோம். இது ஒரு கமர்ஷியல் லான்ச் ஆகும். இது ஒரு மிகவும் ஒரு பெருமையான ஒரு தருணமாட்டு நாங்கள் எல்லாம் கருதுகின்றோம்.
சார், இது வரைக்கும் நானூற்றி முப்பது கமர்ஷியல் அனுப்பிச்சிருக்கேன். இதுல அமெரிக்கா இவங்க எத்தனை சார்?
இது நானூற்றி முப்பத்தி நா முப்பத்தி மூணு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு நாடுகளுக்கு அனுப்பியிருக்கோம். இதுதான் ஃபுல்லி அமெரிக்காவுக்குள்ள ஃபுல் கமர்ஷியல் மிஷன். இதுக்கு முன்னுக்கு என்ஐஎஸ்ஆர் இதுவும் அனுப்பியிருக்கோம். என்ஐஎஸ்ஆர் வந்து அது கமர்ஷியல் மிஷன் கிடையாது, பட் இந்தியாவும் அமெரிக்காவும் சேர்ந்து தயாரித்த ஒரு இதாகும். இது வந்து இந்த மார்க் த்ரீல வந்து மூணாமத்த கமர்ஷியல் மிஷன்.
இந்த சேட்டலைட் மூலியமா த- இந்தியாவுக்கு ஏதாவது பயன் இருக்கா?
இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா இது அமெரிக்கா அவங்களுக்கு உள்ள இது வந்து நம்ம வந்து கமர்ஷியல் மூலமாக அனுப்புகிறோம். அவங்க தான் எல்லாம் கண்ட்ரோல் பண்ண போகிறாங்க.
சார்,
Gaganyan வந்து Gaganyan திட்டம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த இந்தியர்களை, இந்திய விண்வெளி வீரர்களை இந்தியாவில் தயாரித்து நமது ராக்கெட் மூலம் விண்வெளிக்கு நானூறு கிலோமீட்டருக்கு அனுப்பி திருப்பி வரக்கூடிய ஒரு திட்டமாகும். இதுக்கு வந்து எல்லா வேலையும் நன்றாக நடந்துட்டு இருக்கு. இப்போ கிட்டத்தட்ட எட்டாயிரம் சோதனைகள் இதுவரை வெற்றிகரமாட்டு நாங்கள் முடிச்சிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல வந்து இந்த இதை வந்து ஆள் அனுப்பக்கூடிய அந்த திட்டம் இருக்கு. அதுக்கு முன்னாடி ஆள் இல்லாம மூணு ஏவூர்திகள் அனுப்பணும். அதுக்குள்ள வேலைகள்லாம் இப்போ நடந்துட்டு இருக்கு.
Chandrayan four sir.
Chandrayan four வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திரயான் மூன்று தெரியும். சந்திரயான் மூணு தான் முதல் முதலில் நிலாவின் தென் துருவத்தில் தரையிறங்கிய முதல் நாடு இந்திய நாடு. இது சந்திரயான் நாலு பார்த்தீங்கன்னா, சந்திரயான் மூணு வந்து ஒரு லேண்டர் மிஷன் ஆகும், அங்கே போய் இறங்குனது. இது வந்து இறங்கி விண்வ இந்த நிலாவில் இறங்கி அங்கிருந்து சாம்பிள் எடுத்து திருப்பி கொண்டு வந்து பரிசோதனைக்குரிய ஒரு திட்டமாகும். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தெட்டு காலகட்டத்தில் இதை வந்து அனுப்ப அனுப்ப போகிறோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு என்னென்ன பிளான்கள்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு நிறைய திட்டங்கள் இருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா, நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவங்க தான் வந்து இந்த ஸ்பேஸ் செக்டர் ரீஃபார்ம், இப்போ வந்து தனியார் கம்பெனிகளும் ஸ்டார்ட் அப் கம்பெனிகளும் அவங்க வந்து விண்வெளி சம்பந்தமான ஆராய்ச்சிகளும் ராக்கெட் செய்யக்கூடியது, மற்ற ஏவூர்திகள் ஏவூர்திகள் செய்கிறது, சேட்டலைட் செய்யக்கூடிய இந்த மாதிரி திட்டங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. இதில் ஐந்து பிஎஸ்எல்வி ராக்கெட்டை வந்து ஹெச்ஏஎல் எல்என்டி கன்சோர்ஷியத்துக்கு கொடுத்துருக்கோம். அதில் உள்ள முதல் ராக்கெட் வெளியே வருது, அந்த ராக்கெட் அனுப்ப போகிறோம். அது பிறகு நேவிக் சேட்டலைட் நேவிக் ஜீரோ த்ரீ செயற்கைக்கோள் அனுப்ப போகிறோம். அது பிறகு எஸ்எஸ்எல்வி ரெண்டு மூணு செயற்கைக்கோள் அனுப்ப போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்கை ரூட் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க வந்து தனியார் முதல் முதல்ல உள்ள தனியார் ராக்கெட்டும் அனுப்புறதுக்குள்ள திட்டம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பத்து செயற்கைக்கோள் அனுப்புறதுக்குள்ள திட்டங்கள் இருக்குது. அது கூட ஆள் இல்லாமல் முதல் முதலில் ககன்யானுக்குள்ள இரண்டு ஏவூர்திகள் அனுப்புவதற்குள்ள திட்டமும் இருக்கு.